வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை கொரட்டூர் பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் நான்கு ஆண்டுகால ஆட்சியின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவர்கள் கலந்து கொண்டு நான்கு ஆண்டு கால சாதனைகளை விளக்கினார். இதில் கூறிய அவர், அம்பத்தூரில் எண்ணற்ற பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாக கூறினார். இக்கூட்டத்தை பகுதி கழக செயலாளர் என் டி ஆர் நாகராஜ் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்து இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
நடைபெற்றிருக்கின்றன. அந்த வகையில் இந்த பகுதியில் குறிப்பாக நேற்றைய தினம் அம்பத்தூர் தெற்கு பகுதியில் ஒரு சிறப்பான அந்த கூட்டத்தை ஏற்படுத்தி அந்த பகுதியில் அந்த விளக்க கூட்டத்தை நாம் சிறப்பாக முடித்திருக்கிறோம். அந்த வகையில் இன்று அம்பத்தூர் கிழக்கு பகுதியில் மிக அற்புதமாக இந்த கூட்டத்தை வடிவமைத்திருக்கின்ற இந்த பகுதி கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் எம் டி ஆர் நாகராஜருக்கு மனமார்ந்த பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து வகையிலும் அவர்கள் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனைத்து துறைகளும், குறிப்பாக உணவு பாதுகாப்பு துறை, அதே போல பொருளாதார வளர்ச்சி, அதே போல ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதி, உயர்கல்வி, தொழில் தொடங்க உகந்த மாநிலங்கள் என்ற வகையில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, காவல்துறையில் பெண்கள் அதிக அளவில் கலக்கின்ற வகையில், அதே போல மொத்த உள்நாட்டு உற்பத்தி, காற்றாலை உற்பத்தி என்று பல்வேறு துறைகளில் அவர் இந்தியாவில் தொடர்ந்து சாதனைகளை முதலிடமாக படிக்கின்ற வகையில அந்த சிறப்பான பணிகளை செய்து இன்று இந்தியாவிலே போற்றுகின்ற வகையிலே எந்த முதல்வரும் செய்யாத ஒரு செயலை அவர் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம அனைவரும் அறிவோம். அதே போன்ற நம்முடைய தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல தமிழ்நாடு முழுவதும் அந்த சாதனையை படைத்தாலும் கூட அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றோம், என்ன செய்தோம் என்ற பட்டியலை நாம் இங்கு தெளிவாக வெளியிட வேண்டும் என்ற நோக்கத்தில் இங்கே பட்டியலை வெளியிட நான் இங்கே கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இங்கே பேசிய வட்டக்கழக செயலாளர்கள் அனைவரும் பெருமை எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு இந்த வட்டக்கழகங்கள் என்னென்ன பணியாற்றினோம், இந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன செய்தோம் என்று மிக தெளிவாக இங்கு குறிப்பிட்டார்கள். அவர்கள் சொன்னது போல இந்த பகுதியில் முடிந்தாலும் கூட அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற பதிமூணு வார்டுகளில் அந்த மக்கள் என்னென்ன பெற்ற அந்த சலுகைகளை, குறிப்பாக இந்த பகுதியில் நம்ம என்ன சாதனைகள் செய்தோம் என்பதை இங்கே தெரிவிக்க தான் இந்த பகுதியில் நான் இப்பொழுது நான் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பகுதியில் சாலைகள் முழுவதும் இந்த பதிமூணு வார்டுகளில் ஏறக்குறைய ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு சாலைகள் ரூபாய் நூத்தி பன்னெண்டு கோடி மதிப்பீட்டில் அந்த பணிகள் இங்கே முடிக்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கேன். குறிப்பாக இந்த பகுதியில் மழைநீர் கால்வாய்கள் குறிப்பாக இந்த பகுதியில் அம்பத்தூரில் இருக்கின்ற அனைத்து பகுதியிலும் ஏறக்குறைய நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு ஐநூற்றி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணிகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் சிறுவர்கள் பெரியோர்கள் அனைவரும் இங்கு சிறப்பாக அவங்க பொழுதை போக்குகின்ற வகையில் பூங்காக்கள் ஏற்கனவே முப்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பூங்காக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த எண்பத்தி நாலு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு ஆகிய பகுதிகளில் ஏற்கனவே விடுபட்டிருக்கின்ற சாலைகளில் பாதாள சாக்கடை விடுபட்டு அந்த பகுதி மக்களுக்கு மிக துன்பமாக இருந்த அந்த நேரத்தில் அந்த பணிகளை ரூபாய் இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்று இன்று பயன்பாட்டுக்கு வந்து வந்துள்ளது என்று.
இருக்கிறாளாமா ஆயாவு வந்து போனாங்களா வீட்டுக்கு? இல்லை எங்க மாமியார் வந்து போனாங்களான்னு கேட்டேன். என்ன சொல்லிட்டு போயிடுவாங்க, வந்தாங்களா வீட்டில்? இல்லை இல்லைப்பா. நாங்க அப்ப ஏமா இன்ஸ்டால்மெண்ட்ல எனக்கு இட்லி தோசை வருதுன்னு கேட்டேன். ஒன்னும் இல்லப்பா, அம்மா நாடகம் பார்த்துக்கிறாங்க, விளம்பரம் வரும்போதெல்லாம் உனக்கு எத்தனை வேலை செய்யறாங்கப்பா, விளம்பரம் முடிஞ்ச பிறகு சட்னி சாம்பார் வருமான்னு சொன்னான். அவ்வளவுடைய தியாகத்தை தியாகம் செய்து விட்டு இங்க வந்து அமர்ந்திருக்கிறீங்க பாரு, நீங்க உங்க மலர் பாதங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடவுள். இந்த நாடகம் தான் நம்மெல்லாம் ஏந்தது எதுக்கு? கடைசியிலனா போய் அந்த நாடகத்தை பார்த்தெல்லாம் வந்த மக்கள் என்னடா இவங்க, ஒருத்தர் வராரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார் மகளிர்ன்றாரு, இன்னொருத்தர் வராரு பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்துன்றாரு, இன்னொருத்தர் வராரு காலை உணவு திட்டுன்றாரு, திருப்பி இன்னொருத்தர் வராரு, இந்த மூணு பேர் சொல்றாரு. அப்போ சொன்னதே சொல்வதற்காக வராங்களேன்னு நினைக்கிறாங்க. ஒரு மூணு பேர் இருந்தான், ஒரு ஆபீஸ்ல வேலை செய்தான். அந்த மூணு பேரும் நூறு மாடி கட்டிடத்துல வேலை, தொண்ணூத்தி ஒன்பதாவது மாடியில வேலை. அவங்க லிப்ட்ல போகணும், தினந்தோறும் இதான் வேலை. அந்த ஆபீஸே வந்துருவாங்க. அன்னைக்கு பார்த்து காலையில வராங்க, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. மூணு மணி நேரம் கரண்ட் இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. மூணு பேரும் பேசிக்கிறான், ஆபீஸுக்கு போகணும், நம்ம போனா தான் வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மூணு பேரும் என்ன பண்ணானாக்கா நடந்தே போயிடலாம் மேலன்னு முடிவு செய்தான். என்னடா பண்ணலான்னு கேட்டான். டேய் நான் போறதுக்கு லேட் ஆகும், ஆளுக்கு ஒரு கதை சொல்லிக்கினே மேல போலாம்னா. ஒருத்தன் பேசினான், எடப்பாடி எப்படியெல்லாம் சசிகலா காலில் விழுந்தான், எப்படியெல்லாம் ஜெயலலிதா.